அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷனுடைய பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் நம்ம காணொலி பார்த்துட்டு வர்றோம். நியூஸ் பேஸ்டோ சார்ட்டோ நம்ம பார்க்கறதே கிடையாது. அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பவர்களாக இருந்தால் உங்களுடைய நேரத்தை வேறொரு விஷயத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கானதல்ல. அதன் பிறகு இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த பரிந்துரையும் இருக்காது. அதனால் வந்து என்ட்ரி எக்ஸிட்டை பற்றி இந்த காணொலியில் இருக்காது. அதனை எதிர்பார்த்தும் இந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டாம். உங்கள் நேரத்தை பொன்னான வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க காணொலிக்குள் போகலாம். அதற்கு முன்பு நம்மளுடைய கட்டண பயிற்சி வந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கிறது. விருப்பமுள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம், லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். கற்றலுக்காக உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டும்தான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும் அப்படிங்கிறதை நினைத்து கொண்டு நீங்கள் விருப்பப்பட்டால் இணையலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சந்தை நம்மளுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி வந்துட்டு ஒரு முப்பது பாயிண்ட் மைனஸ், பேங்க் நிஃப்டி வந்துட்டு மைனஸ் இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி முடிஞ்சிருக்காங்க. இது வந்துட்டு இண்டெக்ஸ் ரேஷியோ ப்ராப்ளம். இது வந்துட்டு இண்டெக்ஸ் ரேஷியோ ப்ராப்ளம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டாம். இந்த இடத்துல வந்து ஒரு லோயர் வேல்யூம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். இந்த மாதிரி இருக்கும்போது சந்தையில் வந்து ஒரு லோயர் வேல்யூம் இருக்கிறக்கூடான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். இப்போது சந்தையில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நல்ல ஏற்றமாக இருந்திருக்கும். அதற்கப்புறம் வந்து உடனே வீழ்ச்சி, திருப்பி அங்கிருந்து ஒரு பக்கவாட்டு நகர்வு, அதற்கப்புறம் இறுதி நேரத்தில் ஒரு வீழ்ச்சி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் தொடக்கத்தில் மார்க்கெட் ஏறினுமே இறங்கணுமே நிறைய ஃபால் வரும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பில் ஒரு வர்த்தகம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அங்கிருந்து ஒரு ஏற்றம் இருக்கும்போது ஸ்டாப் லாசஸ் நிறையா உங்களுக்கு ஹிட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பாக அமைந்திருக்கும். அது போக டிகே இங்கே பாருங்க, இன்றைய தினம் இந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்துட்டு கால் சைடு டைம் வேல்யூ இருக்கிறனால சந்தை இறங்க முகமாக இருந்திருக்கலாம். ஆனால் நேற்றைய தினத்தோட அதனுடைய வெளிப்பாடு இங்கே இருக்கும். அப்போ உடனடியாக இந்த இடத்துல வந்துட்டு எண்பது சதவிகிதம் நம்மளுக்கு வந்து செல்லிங் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு குறைவு. ஏனென்றால் நேற்றைய தினம் எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோவோட தொலைவு அதிகம். அது என்னென்னு பார்த்துடலாம்.
நேற்றைய வணிகத்தோட ஹைலோக்கு உண்டான தொலைவு ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இந்த ஜாஸ்தியாக இருக்கும்போது இது வந்து ஒரு பிக் கேண்டில்னு சொல்லுவாங்க. இந்த பிக் கேண்டிலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்ம காலையிலேயே பார்த்தோம். ஏறுமுகம், சைடுவே, இறங்கு முகம், இதுதான் வாய்ப்பு. இதில் வந்துட்டு இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். சைடுவே ஏற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இறங்கு முகத்திற்குண்டான முக்கியத்துவம் குறைவாகத்தான் இருக்கும். இதுவே பாருங்க, நாளை தின வர்த்தகத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. ஹைலோ கிடைச்சாச்சு, இது வந்து சின்னதாயிருச்சு, இது வந்து தூரம், ஆனால் இது பக்கம். அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி மூணு நானூற்றி பதினொன்று ஹை, இருபத்தி மூணு இரநூத்தி இருபத்தி ஏழு லோ. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு புள்ளிகளுக்கு பக்கம், நூறு புள்ளிகள் ஆவரேஜ்னா இருபத்தி மூணு நம்மளுக்கு வந்துட்டு முந்நூற்றி முப்பது இல்லை முந்நூற்றி இருபது ஆவரேஜ் பாயிண்ட்டாக வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி மூணு முந்நூற்றி இருபதுக்கு கீழே இருக்கிறதும் அதற்கு மேலே இருக்கிறதும் ஒரு இம்பேக்டாக நம்ம பார்க்கணும். அப்போ இந்த எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ நாளைக்கு பிரேக் அவுட் ஆகும்போது அதற்குண்டான வலிமை இருக்கும். இன்றைய தினத்தில் வந்து அதற்கு உண்டான வலிமை, ஏன்னா நேற்றைய தினத்துக்கு அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபதுக்கு மேலே வர்த்தகமானால் மட்டும்தான் நம்மளுக்கு மேல் நோக்கி போகக்கூடிய வலிமை இருக்கும். ஆனால் வந்துட்டு அதை பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் நிலை பெறாமல் அதற்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. இது ஒரு முக்கிய பாயிண்டாக பார்க்கணும். அதே மாதிரி இன்றைய லோவுக்கு கீழே நாளை தினம் வர்த்தகம் வந்துட்டு ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்து சந்தை வந்துட்டு இப்போது ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, சந்தை வந்துட்டு ஒரு டிஸ்கவுண்ட், ஃபியூச்சர் வந்து ஒரு டிஸ்கவுண்ட்டில் மாறக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அது என்னென்னு நீங்கள் பார்த்துடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த துவக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மாத காலம் நான்கு மாத காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் நூறு புள்ளிகளில் வந்துட்டு ப்ரீமியத்தில் இருந்தவங்க இந்த இடத்துல வந்துட்டு இன்னும் இந்த ஃபியூச்சர் முடிக்கிறதுக்கு இன்னும் பதினைந்து நாட்கள் இருக்குது. இந்த இடத்துல டிஸ்கவுண்டில் முடிஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டும். இந்த மந்த்லி கான்ட்ராக்ட் இது பார்க்கணும். அடுத்ததில் அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் வந்து ப்ரீமியத்தில் இருக்காங்க. இது ஒன்று தான் சந்தைக்கு வந்துட்டு நல்ல விஷயமா இந்த இடத்துல தென்படுது. மற்றபடி இதுவும் குறைந்திருந்தால் சந்தையோட தாக்கம் இதற்கு மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே தடுக்கக்கூடிய வாய்ப்பாகவும் மாற்றி இருக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியம், சந்தை வந்துட்டு டிஸ்கவுண்ட்ல முடிஞ்சிருக்கு. ஆனால் அடுத்த கான்ட்ராக்ட் வந்து ப்ரீமியத்தில் இருக்கு. ஆனால் இன்னும் பதினைந்து நாட்கள் நம்மளுக்கு இந்த எக்ஸ்பைரி இருக்குது. ஜூன் இருபத்தி ஏழு, இன்னைக்கு பத்தாம் தேதி ஆச்சு, இன்னும் பதினேழு நாட்கள் இருக்கு அப்படிங்கிறதை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அடுத்து அட்டவணை யார் போட்டியாளர் இருக்காங்கன்னு பார்க்கணும்.
இது வந்து டோட்டலாக பார்த்தா ஒரு மல்டிபிள் ஹெச். இருபத்தி மூணு முந்நூறு புட், இருபத்தி மூணு முந்நூறு கால், இருபத்தி மூணு ஐநூறு கால், இருபத்தி நாலாயிரம் கால், இருபத்தி மூணு நானூறு கால். ஆனால் இந்த முதல் இரண்டு பகுதி மட்டும் எடுத்தால் இதற்கு பெயர் ஸ்ட்ராடல். அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறோட கட்டுப்பாட்டுக்குள்ள சந்தை இருக்குன்னு அர்த்தம். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு புட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இரநூத்தி ஒன்பது ரூபாயில க்ளோஸ் ஆகுறாங்க. அப்போ இரநூத்தி ஒன்பது ரூபாய் அப்படின்னா இருபத்தி மூணு நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற மன்னிக்கும் இருபத்தி மூவாயிரத்தி தொண்ணூறு அந்த இடம் நம்மளுக்கு வருகிறது. இவங்க நூற்றி முப்பத்தஞ்சுனா இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு இந்த இடம், இது இம்பேக்டட் பிளேஸாக இருக்குது. இருபத்தி மூவாயிரத்தி இவங்க வந்துட்டு இரநூத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தம்பதுன்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி மூவாயிரத்தி ஐம்பது. இவங்க வந்துட்டு அதே மாதிரி ஹை இரநூத்தி அறுபதுனா இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடங்கள்ல தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தாக்கம். இருபத்தி மூணு முந்நூறு நாளை தினம் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படும். இதில் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் அமையுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறுக்கு கீழே மார்க்கெட் இருக்கும் பட்சத்தில் எஸ்டர்டே லோ, அதாவது இன்றைய லோவுக்கு கீழே, ஓப்பனுக்கு கீழே, அதே மாதிரி மார்க்கெட் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே டிஸ்கவுண்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்தால் சந்தை வந்துட்டு கீழ் நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்மளுக்கு தென்படுகிறது. இதை ரொம்ப உற்று கவனிக்கணும். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு புட்டுக்கு அப்புறம் இருபத்தி மூவாயிரம் புட்டு, இருபத்தி மூணு இரநூறு புட்டு. அப்போ இருபத்தி மூவாயிரம் புட்டு ஒரு ஆக்டிவ் ஜோனில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பாருங்க, நம்மளுக்கு கால் சைடு வந்துட்டு நம்மளுக்கு பதினாறு, புட் சைடு வந்துட்டு கொஞ்சம் அதிகரித்துள்ளது. இது ரொம்ப முக்கியம். புட் சைடு வந்துட்டு கால் சைடை விட கொஞ்சம் அதிகரித்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நிஃப்டி இறங்குனது முப்பது பாயிண்ட். உங்களுக்கு ஆப்ஷன் கிரீக்ஸை பற்றி சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களுடைய செயல்பாட்டுக்கு அதிகமாக நடைபெற வாய்ப்பில்லை. அப்போது இவங்க முப்பது ரூபாய் மட்டும் கம்மியானதுக்கு கால் சைடு பாருங்க கிட்டத்தட்ட எவ்வளவு சதவீதம், அதாவது எவ்வளவு விலை வீழ்ச்சி நடந்திருக்கு. அப்போ இதை எதை நம்ம அடிப்படையாக சொல்லியிருக்கிறோம்? ஃபியூச்சரோட அடிப்படையில். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஃபியூச்சரோட அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு நிஃப்டி ஸ்பாட் இறங்குனதை விட ஃபியூச்சரோடைய இறக்கம் அதிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அடிப்படை மாற்றங்களில் தான் நிறைய பேர் வந்துட்டு மிஸ் அவுட் பண்ணுறீங்க.
இப்போது இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு முந்நூறு கால் நேற்றைய தினம் வந்து அர்த்தமணியாக இருந்து இன்னைக்கு இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பத்து ஹை போகும்போது இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் ஐடிஎம் காலாக மாறியிருக்கு. ஏடிஎம்லேருந்து ஐடிஎம்மாக மாறியிருக்கு. மீண்டும் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஓடிஎம் காலாக மாறியிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி மூணு முந்நூறு புட் ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று அற்ற அர்த்தமணியாக இருந்து ஓடிஎம்மாக மாறிட்டாங்க. ஏன்னா இருபத்தி மூணு நானூற்றி பத்து ஹை போகும்போது இவங்க ஓடிஎம், அதற்கப்புறம் ஐடிஎம்ல வந்து முடிஞ்சிருக்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். நம்மளுக்கு அட்டவணையிலையும் இருபத்தி மூணு முந்நூறு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாளை தினம் ஃபார்முலா நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்கிறாங்களா, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா, எஸ்டர்டே லோவுக்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா. அப்போ இதை வச்சு பேஸ் பண்ணி இந்த இருபத்தி மூணு முந்நூறு கால் புட்டு தான் நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் முடிவு செய்து பார்க்க வேண்டும். அதற்கு உந்துதலாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி மூணு இருபத்தி மூவாயிரம் டு இருபத்தி மூணு அறநூறு ஜோன் வந்து இம்பேக்டட் ஜோனாக இருக்கலாம். இப்போ வீக்லி கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இரநூறு கால் நூற்றி எழுபத்தி நாலு ரூபா இருக்காங்க. இருபத்தி மூணு இரநூத்தம்பது புட் நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு இருபத்தி மூணு இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே இருக்கிற சாரி இரநூத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால நம்ம இது பார்க்கலாம். இருபத்தி மூணு இரநூறு கால் புட்டோட வித்தியாசம் பார்க்கும்போது பத்து ரூபாய். யார் அதிகமாக இருக்காங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு காலுடைய விலை அதிகமாக இருக்குது. அப்போ இருபத்தி மூணு இரநூத்தி பத்து ஃபியூச்சரோட இது எங்கே இருக்குது? வீக்லி ஃபியூச்சர் இருபத்தி மூணு இரநூத்தி பத்து. அப்போ இருபத்தி மூணு இரநூத்தம்பதோட அடிப்படையில் இவங்க நூற்றி ஐம்பது, இவங்க வந்து நூற்றி எண்பத்தேழு. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளிகள். அப்போ இருபத்தி மூணு இரநூத்தி பன்னெண்டு புள்ளிகளில் ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோன் நம்ம பார்த்தா புரிந்து விடலாம். அப்போ இதனை தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. அடுத்தது வந்துட்டு பேங்க் நிஃப்டி. ஏன்னா ஒரு ப்ரீமியம் DECAY நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வீரியத்தை கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு DECAY ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்புக்கு அவங்க போவாங்க. அதனால இந்த இடம் ஆப்ஷன் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடம் தான் ஆப்ஷன் பையருக்கு வந்து உகந்த இடமா இருக்கும். அதனால இன்னைக்கு DECAY ஏற்பட்டதுனால நாளை தினத்திற்கு ஒரு பெரிய தாக்கம் அமையக்கூடியதாகவும் அமையருக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், அதை மட்டும் நம்ப முடியாது. ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எண்பது சதவீதம் நம்மளுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இருபது சதவீதம் நம்ம நினச்சதுக்கு மாறுபாடாக கூட நினைக்க நடைபெற இருக்கலாம். அதனால் எது நடக்கும் அப்படின்ட்டு முதல் நீங்கள் தெரிந்து கொண்டு வின்னிங் ப்ராபபிலிட்டி எது அதிகமாக இருக்குமோ அதன் பக்கம் நீங்கள் வர்த்தகம் செய்ய முற்படுங்க. நான் இதை வர்த்தகம் செய்யுங்க அப்படின்னு நான் எப்போதும் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் தெரிந்து கொண்டு ஆய்வு செய்து முடிவு பண்ணுங்க. இப்போ ஐம்பதனாயிரம் கால் ஐம்பதனாயிரம் புட்டு வந்துட்டு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. எப்படி இருபத்தி மூணு முந்நூறு கால் புட்டு கொடுத்தாங்களோ அதுபோல் அடுத்தது நாற்பத்தி ஒன்பதனாயிரம் புட் ஐம்பத்தி ஓராயிரம் கால்னு வைடு ஸ்ட்ராங்கல், இதுக்கு பேர் வந்து வைடு ஸ்ட்ராங்கல் கொடுத்துருக்குறாங்க. அப்போது நாற்பத்தொம்பதனாயிரம் டு ஐம்பத்தி ஓராயிரம் கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோசிங் வந்து ஐம்பதனாயிரம் கால் ஐம்பதனாயிரம் புட் அடிப்படையில் பார்த்தால் இரநூத்தி இருபது. அப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்துட்டு நாற்பத்தி ஒன்பது எழுநூற்றி எழுபத்தி அஞ்சில் நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியுது. ஸ்பாட் எங்கே இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்பாட் இருபத்தி நாற்பத்தி ஒம்பது எழுநூற்றி எண்பது. அப்போ நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எழுநூற்றி ஐம்பதில் வந்துட்டு நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்காங்க. இதுவும் வந்து நியர்பை வந்து ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்காங்க. அப்போது நாற்பத்தி ஒம்பது எட்நூறு கால் புட்டு இல்லை எழுநூறு கால் புட்டை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். அல்லது நீங்கள் ஐம்பதனாயிரத்தையும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கலாம். ஐம்பதனாயிரத்தை முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தாலே நம்மளுக்கு ஹை வந்து ஐநூற்றி முப்பத்தெட்டு ரூபா. அப்போ ஐம்பதனாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு, ஐம்பதனாயிரம் புட்டு அறுநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போ வந்து நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த ஜோன் இருபத்தி அஞ்சு இந்த ஜோன். அடுத்தது ஐம்பதனாயிரம் கால் க்ளோசிங் இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா, ஐம்பதனாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு ஜோன். இந்த ஜோன் நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோனாக ஃபியூச்சருக்கு இருக்கும், வீக்லி ஃபியூச்சருக்கு. அதனால் ஸ்பாட் ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் செயின், ஆப்ஷன் செயினில் பார்த்தீங்கன்னா கால் சைடு வந்துட்டு குறைவாகும், புட் சைடு வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்காங்க. இது ரொம்ப உற்று பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அதனால் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்க. இந்த மாதிரி இம்பேக்டட் இருக்கும்போது புட் சைடு வந்து இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நாளை தினம் ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே டிஸ்கவுண்டாக இருக்கிற சூழ்நிலை அமைஞ்சதுன்னா சந்தை ஒரு நல்ல ஒரு இறக்கத்தை சந்திக்க நேரிடும். இதில் முரண்பாடாக ஏதேனும் மாறுபட்டால் ஓப்பனுக்கு கீழே இல்லாமையும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்தால் நம்மளுக்கு சைடுவேக்கும் அதே மாதிரி ஏற்றத்திற்கும் அது வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. எப்போதுமே நீங்கள் முடிவெடுக்கும் திறன் உங்கள் கையில் இருக்கிற வரை தான் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி யோசிக்க முடியும். நீங்கள் குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இப்படித்தான் இருக்கும்னு நினச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரிசர்ச் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் அனைத்துமே நீங்கள் ஆய்வு செய்து முடிவு பண்ணுங்க. அதுவும் தொடர் ஆய்வு செய்யுங்க. ஒரு நாள் ஆய்வு பண்ணிட்டு நானும் ஆய்வு பண்ணிட்டேன் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது. எப்பவும் தொடர் ஆய்வு செய்யணும். தொடர் ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள், மனதில் நம்புங்கள். எப்போதும் ஆப்ஷன் வர்த்தகத்தை அறிந்து தெரிந்து வியாபாரம் செய்ய முற்படுங்கள். தெரியாமல் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை போட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற நினைப்பில் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.